Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தரே உங்களுக்கு மாற்றி தருவாராக. இன்றைக்கு ஒரு வசனத்தை ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஒரு அழகான ஒரு வசனத்தை இந்த இடத்திலே வாசித்தோம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை அற்பமாய் எண்ணப்படுகிறதை கர்த்தர் காண்கிறார். இது யாக்கோபனுடைய மனைவி. இந்த யாக்கோபனுடைய மனைவியை குறித்து இதே அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிப்பீர்களேயானால், லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது. அப்படின்னா இந்த லேயாளுடைய கண்கள் வந்து வித்தியாசமாய் இருந்ததுனாலே அவனுடைய கணவனாருக்கு அவருடைய முகம் வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷனா தெரியல. அதனாலே தன்னுடைய கணவனே அவளை அற்பமாய் நினைத்தாளா. நீ தானே, உன்னுடைய வாழ்க்கை தானே, நீ இப்படிப்பட்டவ தானே அப்படின்னு அற்பமாய் நினைத்தாள். ஆனால் பரிசுத்த vedhagamam சொல்லுகிறது, அற்பமாய் நினைக்கப்பட்ட அந்த லேயாளை கர்த்தர் கண்டு கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். எந்த காரியத்தை குறித்து அவர்கள் அற்பமாய் நினைத்தார்களோ, யாருமே கொடுக்க முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கர்த்தர் இந்த சகோதரியை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, ஒருவேளை நீ அற்பமாய் எண்ணப்படலாம். உனக்கு வாகனம் இருக்கா? உங்களுக்கு அழகு இருக்கா? உங்களுக்கு சொத்து இருக்கா? உங்களுக்கு வீடு இருக்கா? உங்களுக்கு படிப்பு இருக்கா? ஏதோ ஒன்றை உங்களிடத்திலே சொல்லி அதை இந்த லேயாளை தன்னுடைய கணவனே அற்பமாய் நினைத்தது போல உங்க வீட்டில் இருக்கிறவங்க, உங்க சொந்தக்காரங்க, உங்க நெருங்கின நண்பர்கள், உங்களுடைய மேனேஜர், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் ஒருவேளை உங்களை அற்பமாய் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த மகளை கர்த்தர் கண்டு ஒரு அற்புதத்தை செய்வாரானால் இன்றைக்கு உங்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்திலே அற்பமாய் உன்னை நினைக்கிறார்களோ அந்த இடத்திலே யாருமே செய்ய முடியாத, யாருமே கொடுக்க முடியாத ஒரு அற்புதத்தை நான் உனக்கு தந்து அற்பமாய் நினைத்த அத்தனை பேருக்கு முன்பாகவும் உன்னை சாட்சியாய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
இந்த வார்த்தை நிச்சயமாய் நடக்கும். அற்பமாய் எண்ணப்படுகிற உன்னுடைய பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். அற்பமாய் நினைக்கப்படுகிற உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய புதுமையை கர்த்தரே செய்வார். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இந்த அற்புதம் நடக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இந்த ஜெபத்திலே அற்பமாய் நினைக்கப்படுகிறார்களோ, சொந்த குடும்பத்தாலே அற்பமாய் நினைக்கப்படுகிறார்களே, அவர்களை ஒரு பொருட்டாய் எண்ணுவார் இல்லையே ஆண்டவரே, எங்கு போனாலும் குறைத்து மதிப்பிடுகிறார்களே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவரே, மற்றவர்களுக்கு முன்பாக நான் குறைந்தவன் அல்ல, நான் குறைந்தவள் அல்ல, என் குடும்பம் குறைந்தது அல்ல என்று எங்கள் பிள்ளை சாட்சியாய் நிற்கிறதற்கு ஒரு அதிசயம் நடப்பதாகப்பா. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். நீர் கூட இரும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன், ஆமேன்.